Hello friends, welcome back to my channel. நேற்று நைட்டு மேடம் ஒரு ஒன்றரை மணிக்கு என் கையில் ஏடிஎம் கார்டு கொடுத்து காலையில் ஒரு எட்டு மணிலாம் சிக்கனும் பெரிய குபுசும் வாங்கின்னு வந்துரு குமார் அப்படின்னாங்க. சரி எட்டு மணிக்கே வாங்கின்னு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு ஏந்திச்சேன். சரி, ஒரு பத்து நிமிஷம் தூங்கலான்ட்டு தூங்கினேன். தூங்கின கொடுமைக்கு டைம் இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள், பத்து பத்து ஆகுது. பல பேருக்கு இப்படி தான் நடக்கும். ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாம் அப்படின்ட்டு தூங்கவும் பார்த்தா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிடும். நல்லா தூக்கம். சரி போய் வாங்கின்னு வரலாம். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கடையிலே சிக்கன் கிடைச்சிடும், ஆனால் அந்த பெரிய குபிசு கிடைக்காது. அதால் தைமாஜமாயா போகிறேன். அங்கே இருந்தால் கன்ஃபார்மாக அந்த பெரிய குபிசு கிடைக்கும். இது எதுக்கு இங்கே அங்கேயும் அலையணும் காலையிலன்ட்டு நேராக அங்கே ஒரே ஜமாய்க்கா வந்துட்டேன். பிரச்சனை இல்லை. பேட்ரி வேறு லோவாச்சு, ஏழு மாதம் ஆச்சு. ஏழு மாதம் ஆகி battery low ஆகுது. வண்டி ஷார்ட் ஆகும்போதே தெரியுது, திணறி திணறி வண்டி ஷார்ட் ஆகுது. இன்னும் ஒரு பத்து நாள் இல்லை ஒரு வாரத்துலேயே இதுவாகிடும். அதை ஃபோன் பண்ணி சொன்னால் கூட ஓனர் கத்துவார், ஏன் battery low ஆயிடுச்சு அப்படின்னு. battery லோவானதுக்கு நான் நல்லா பண்ண முடியும்? அதுமாரி நிலமை தான். அது இல்லாமல் வாரண்டிலாம் எங்கள் உடனே கிளியர் பண்ணுறாங்க. இப்போ அப்படியே அந்த வாரண்டி கார்டு கொடுத்துட்டு அப்படியே காசு ரெண்டு தினார் பே பண்ணிட்டு சர்வீஸ் ஆச்சு அப்படியே புது பேட்டரி மாற்றின்னு வந்துடலாம். அது வீட்டில் இருக்கும் போதே பேட்ரி சுத்தமாக ட்ரை ஆகுதுன்னா வீட்டில் இருக்கும் போதே ஆகணும். ஏன்னா வெளியெல்லாம் போயிட்டால் கொஞ்சம் ரிஸ்க்கு. வீட்லேயே இருந்தால் கூட இருக்கிற டிரைவரை வச்சு உடனே ஷார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, சனாயில் தான் போய் பேட்ரி மாற்றினேன் நான். வீடியோவில் சொல்லியிருப்பேன், பழைய வீடியோவில் ஒன்பதாவது மாதம் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த கடைக்கார்ட்டையும் கேட்டேன், இந்தமாதிரி பேட்ரி இதுவாச்சுன்னா எங்கே வந்து மாற்றணும், இங்கே வா நான் இங்கே மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னார்.
ஜமேயாவில் போனேன். முன்னாடியே ஒரு gift box வச்சுருந்தாங்க. இது வந்து முப்பது தினார், நம்பூர் காசுக்கு எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ஒர்த்தான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தில் வெறும் சாக்லேட்டு தான் இருக்க போகுது. இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அப்புறம் கூடையில் வச்சுருந்தாங்க. இது வந்து இருபத்தஞ்சி தினார், நம்ம ஊர் காசுக்கு ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. இதெல்லாம் சும்மா பேருக்கு தான், அதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. இந்த ரம்ஜான் வரைக்கும் தான் இதெல்லாம். இது பாருங்க, எல்லாம் முப்பது தினார். இன்னும் பதினஞ்சு நாளில் ரம்ஜானே முடிய போகுது. அப்புறம் வந்து சிக்கனை பார்த்தேன், கரெக்டாக இன்றைக்கி டேட்டு போட்டு இருந்துச்சு. அதில் ஒரு நாலு கிலோ எடுத்துக்கினேன். அப்படியே பெரிய குபுசு இடத்துக்கு போனேன். அங்கே போயிட்டு அதில் ஒரு ரெண்டு குபுசு எடுத்துக்கினேன். இது எடுத்துகிட்டு ரிட்டன் வரும்போது ஒரு இடத்துல சாக்லேட் பார்த்தேன். இது ஒன் கேஜி டார்க் சாக்லேட். இந்த ஒரு காசுக்கு ரெண்டு தினார் இரநூத்தி ஐம்பது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இதிலே ஒயிட் சாக்லேட் இருந்துச்சு. இதெல்லாம் அப்படியே ஒரு கிலோ வெயிட்டு.
நாலு கிலோ சிக்கனு, ரெண்டு அந்த குபுசு, ஆறு தினார் ஏழ்நூறு ஃபில்ஸ். நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. அதில் சிக்கனை மட்டும் நாலு கிலோன்னு கணக்கு பண்ணால் அது வந்து ஆறு தினார் இரநூறு ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. நாலு கிலோ சிக்கனு ஆயிரத்தி எழுநூறுபா. ஏதோ ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அந்த முன்னாடி இருக்கிற கடையிலுக்கு இதான்னு போய் பார்ப்போம். பார்த்துட்டு இங்கே இல்லைன்னா வேற ஒரு கடைக்கு போவோம். படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன், சரியான தூக்கம். இதுதான் இந்த கரம் ஃப்ளோர்னு ஏதோ ஒன்று இருக்குது. இது ரெண்டாக இருக்குது, ஒன்று தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க மேடம். பாப்போம். அந்த சின்ன ஒரு இதுவே ஒரு தினார் நம்பர் காசுக்கு இரநூத்தி எழுபது ரூபா. ரெண்டாக தான் வரும் அப்படின்னா, ஒன்றுத்துக்கு பார்கோடு இல்லைன்னா. சரி நானா என்ன இது ஒன்று கொடுத்துருங்க, இந்த பார்கோடு இது இங்கே வச்சுட்டு பார்கோடு இல்லாததுன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வரேன். தண்ணியை தூக்க விட்டாங்க. ரெண்டு பாக்கெட்டு கேட்டாங்க, இப்போ கொஞ்சம் சின்னது. ஒரு தினார் நானூறு ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. எதுவுமே லிஃப்ட்டில் வைப்போம். பசி வேறு எடுக்குதுங்க, ஒன்றும் சாப்பாடு கொடுக்கல. மணி அஞ்சு நாற்பது ஆகுது. ஒருவேளை அவங்கெல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு சாப்பாடு வருமானு தெரியல. எப்பவுமே வந்துடும், இன்றைக்கி என்னான்னு தெரில. எப்பவுமே வந்தோன்னா ஒரு நாலு மணிக்கு மூன்றரை மணிக்கு கொடுத்து அனுப்பிவிடுவாங்க. இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆகியும் கொடுத்து அனுப்பிவிடல. எங்கே செல்லு தான் நோண்டி உக்காந்து இருப்பாங்க வீட்டு பணிப்பெண். டிரைவர் ஒருத்தர் இருக்கானே, வேலை செய்கிறானே, அவனுக்கு பசிக்குமே அப்படின்ட்டு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இப்போ தான் எடுத்துன்னு வந்தாங்க சாப்பாடு. டைமு ஆறு அஞ்சு ஆகுது. அதான் ப்ரேயர் முடிச்சுட்டு தான் எடுத்துன்னு வந்துடுறாங்க நோம்பு திறந்ததுக்கப்புறம். சிக்கன் குழம்பும் சாப்பாடு வந்திருக்கு. அது ஒரு உப்பாக இருக்குது சிக்கனு, உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பசி ருசி எரியாதுன்னுவாங்க, இப்போ பசியில் இருக்கேன், சாப்பிட வேண்டியது தான். எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஓனரோட அக்கா தங்கச்சிங்க, அப்புறம் மேலே மேலே இருக்கிற மேடம், ஓனரோட அம்மா எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் சத்தம் போட்டுன்னு எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணியிருக்காங்க. சாப்பாடு இங்கே தான் சாப்பிட்டு போவாங்க. அதனால தான் நம்மளுக்கு சாப்பாடு லேட்டாக வந்துச்சோன்னு ஒரு திங்கிங். ஏன்னா வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல இன்றைக்கி. சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலை இதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டாங்க, டைமும் ஆயிடுச்சு. அதால் நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.